பிகினிங் சேலரி அப்படின்னா, நான் ஜேஎஸ்டி பிக்சர்ஸ் எனக்கு அதான் ஞாபகம் இருக்கு. அதாவது anirudh அவங்களோட கம்பெனி. நாங்க ஏவிஎம்லலாம் ஒர்க் பண்ணோம். ஏவிஎம்ல ஒர்க் பண்ணும்போது யாராக இருந்தாலுமே 1000 ருபீஸ், 1500 ருபீஸ். இப்போ நான் ரீஎன்ட்ரி ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் நான் மறுபடியும் வந்தேன்.
ம்.
இந்த 1 to 15 அவங்களோட டேட்.
ம்.
அதில் நம்ம வேற எங்கேயும் நம்மளோட பர்சனல் ஒர்க் கூட பார்க்க முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதோ. இது வரைக்கும் நான் அக்ரிமெண்ட் போட்டதில்லை. சென்டிமெண்ட்டாக அக்ரிமெண்ட் போட்டாலும் செட் ஆகாது. முன்னாடிலாம் 54 எபிசோட்லாம் வந்துச்சு. ஸோ உங்களுக்கு ஸ்டார்டிங் எண்டு கதை முடிஞ்சிடும். இப்போ 1000 எபிசோடு, 2000 எபிசோடு, 8000 எபிசோடு அப்படின்னு இழுத்துட்டே போயிட்டுருக்காங்க. எதுக்கு?
ஆக்சுவலா சீரியல்ல இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, உங்களோட பிகினிங் சேலரி எவ்ளோ? இப்ப ஹையஸ்ட் பெய்டு சேலரினா பொதுவா நல்ல ரெனவுட் ஆர்டிஸ்ட் உங்கள மாரியான ஆர்டிஸ்ட்க்கெல்லாம் என்ன குடுப்பாங்க?
பிகினிங் சேலரி அப்படின்னா, நான் ஜேஎஸ்டி பிக்சர்ஸ் எனக்கு அதான் ஞாபகம் இருக்குது. மற்றதுல அம்மாவுக்கு தான் தெரியும். ஜேஎஸ்டி பிக்சர்ஸ் அதாவது anirudh அவங்களோட கம்பெனி. anirudh தாத்தா, அவங்க பாட்டி, அவங்க அம்மா, அவங்க தான் அந்த ரத்னா ஃபேன் ஹவுஸ் அப்படின்னு அந்த வாய்ஸ் வரும் பாருங்க, அது அவங்க தாத்தா தான்.
ஆ. ஓஹோ!
அவங்க ப்ராஜெக்ட் தான் நான் அண்ணாமலை படத்துக்கு முன்னாடி அந்த கம்பெனியில் தான் நான் ஒர்க் பண்ணேன். எனக்கு அப்போது வந்து 14 இயர்ஸ் தான் இருக்கும். அவங்க தான் எனக்கு வந்து அந்த கம்பெனிக்கு போனால் தான் எனக்கு ஒரு சந்தோஷமே வரும், ஒரு பாசிட்டிவ் அந்த ஒரு ஃபீல் வரும். அவங்க பாட்டி எல்லாரையும் பார்த்து அவங்களோட இது ஒரு 2-3 சீரியல் பண்ணியிருக்கேன். ஒரு காவேரியின் கதை சின்ன வயசுலேருந்து நடிச்சிருக்கேன். அவங்க தான் நாளாக்கி விட்டாங்க. அப்போ வந்து 5 ரூபா நோட்டு இருக்கும் இல்லையா, 500 ரூபா, 500 ரூபா நோட்டு கட்டு. அப்போல்லாம் 5 ரூபா வந்து 500 ரூபா நோட்டு கட்டாக இருக்கும்.
ஓ! ரூ. 5 தாள வந்து ரூ.
அந்த 500 ரூபா, 500 அது கட்டாக இருக்கும்.
500 குடுக்குறாங்க. ஓ!
அது வந்து கொடுக்குறாங்க.
வாவ்!
ஸோ அந்த ஒன் டேக்கு
ஏங்க அதிகமான காசுங்க.
அது அது எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா கிட்ட கொடுப்பாங்க 500 ருபீஸ். அங்கே போனால் அந்த ஷூட்டிங் நான் அவங்க அங்கே உள்ளே செட்டு இருக்கும். அவங்க ஆஃபீஸ்க்குள்ளேயே ஜெயஸ்ரீ பிக்சர்ஸ் சொல்லிட்டு உள்ளே இந்த மாதிரி செட்டு இருக்கும். அங்கே தான் நாங்கள் நடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது அம்மா கிட்ட அப்போ நம்பி போனால் இங்கே 500 ருபீஸ். ஓ, அப்போ நமக்கு 500. எனக்கு காசோட வேல்யூலாம் இன்னைக்கு வரைக்குமே எனக்கு தெரியாது. அதை நான் பெருசாக நினைக்கவும் மாட்டேன் நான். ஸோ அது அது நான் பார்த்தது அதுதான். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு சந்தோஷம் கிடைச்சிது.
ஓகே.
எதுவாக இருந்தாலும் அம்மா தான்.
இப்போ சீரியல்லலாம் நல்லா பே குடுக்குறாங்களா? ஏன்னா நெறைய லேடீஸ் நடிக்கிறாங்க.
நல்ல பே அப்படின்னு சொல்ல முடியாது. ஸ்டார்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏவிஎம்லலாம் ஒர்க் பண்ணோம். ஏவிஎம்ல ஒர்க் பண்ணும்போது யாராக இருந்தாலுமே 1000 ருபீஸ், 1500 ருபீஸ்
இதுதான் ஒன் டே காசு.
அந்த டைமில்.
ஆ.
அந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500
ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி இருக்குமா? ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி இருக்குமா?
20 இயர்ஸ் முன்னாடி, கல்யாணத்துக்கு முன்னாடி 20 இயர்ஸ் 25 இயர்ஸ்க்கு முன்னாடி கூட சொல்லலாம்.
அப்பா!
ஏவிஎம் அப்படின்னாலே பாலச்சந்தர் சார் கம்பெனினாலே 1000 ரூபாய் தான் சம்பளம். ஒரு நாளைக்கு 1000 ரூபாய். அப்படியே 1000 ரூபாங்கிறது 1500 ஆச்சு, 2000 ஆச்சு, 2500 வரைக்கும் வந்துச்சு. ஏவிஎம்ல 25 வரைக்கும் வந்துச்சு.
ஓஹோ!
அதுக்கப்புறம் வந்து சரிகமா கம்பெனியில் அங்கே வந்து 4000 வரைக்கும் வந்துச்சு.
ஒரு நாளைக்கு நீங்க 14 ஹவர்ஸ் வொர்க் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு வந்து 4000 டூ 5000 குடுப்பாங்க.
20. ஆமாம், அது வந்து 20 இயர்ஸ்க்கு முன்னாடி.
இப்போ?
இப்போது நம்ம நல்லபடியாக பண்ணிகிட்டே இருக்கு. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ரீஎன்ட்ரி ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் நான் மறுபடியும் வந்தேன்.
ம்.
நான் ஃபேமிலி, பசங்க, குழந்தைங்க அப்படி பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு 8 இயர்ஸாக நான் பண்ணலை. ஃபஸ்ட்டு பையன் வந்து 8 மந்த்ஸ்லேயே கடைசியாக, அப்போ 8 மந்த்ஸ் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணேன், நடித்தேன். அதுக்கப்புறம் நான் குழந்த என்னால் முடியல. அந்த ப்ரெக்னென்ட் டைமில் 8 மந்த்ஸ் டைம்லலாம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு, என்னத்தை சாப்பிட்டுட்டே இருக்கணும், போர் அடிக்கும், டென்ஷன் ஆகும், இப்போ த்ரோட் இரிட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் நான் அழுதுட்டேன் கடைசியாக. அப்போ வந்து என்னென்னா ஜென்ரேஷன் மாறும், அதாவது மெச்சூர்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க வந்துட்டு அவங்களாம் மெச்சூர்டு. அந்த டைமில் பல்லவி மேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என் கேரக்டருக்கு பதில். ஸோ அந்த டைமில் நான் நடிக்கவே மாட்டேன்னு அழுதுட்டேன் ஏஆர்எஸில். அப்போ நின்று தான் ஒரு 8 இயர்ஸ் நான் பிரேக் எடுத்துட்டேன், வீட்டில் தான் இருந்தேன்.
பிரேக்.
இப்போ அதை பெரிய பசங்களாக ஆனதுக்கப்புறம் தான் சரி அவங்க ஸ்கூல் போகிறாங்க எல்லாமே பார்த்துப்பாங்கன்னும் போது தான் நான் 14ல் இருந்து தான் ரீஎன்ட்ரி ஆகி ஒரு 10 இயர்ஸாக இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டார்டிங்லேருந்து மூவியும் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து தியா பண்ணேன், ஏஎல் மோகன் சார், ஏஎல் விஜய் சார் படம் தியா பண்ணேன். அப்புறம் வந்து லக்ஷ்மி பண்ணேன், பக்ரீத்னு ஒரு படம் பண்ணேன், ஒரு கிடாயின் கருணை மனு பண்ணேன், ஒரு 10 படங்கள்.
இப்ப ஏதாவது புது படங்கள் ஏதாவது பண்றீங்களா?
ஜே பேபின்னு ஒரு படம் வந்துச்சு, அது பண்ணேன். இப்போ எதுவும் இல்லை.
இப்போ ஒன்லி சீரியல்ஸ்.
பவுடர்னு ஒரு படம், அதாவது மொத்தத்தில் ஒரு 10-15 படங்கள் பண்ணிட்டு.
இப்ப என்னென்ன சீரியல்ஸ் கையில வச்சிருக்கீங்க?
இப்போ அது தெலுங்குல ஒரு முக்குப்புடுக்கான ஒரு சீரியல் ஜீ தெலுங்கு போயிட்டுருக்கு. அது இப்போது 15 to 30 அது போயிட்டுருக்கு. இப்போ அன்னம்னு ஒரு சீரியல் பண்ணிட்டுருக்கேன்.
பொதுவா இப்போ ஒரு சீரியல்ல ஒரு லேடி கமிட் ஆறாங்கன்னு வைங்களேன். அந்த சீரியல் முடியறதுக்கே வந்து எத்தனையோ எபிசோட்ஸ் எல்லாம் போகும். 1 இயர் 2 இயர்லாம் கூட நெறைய போயிட்டு இருக்கு இல்லையா? அந்த சீரியல் முடியறதுக்குள்ளேயே அதே கம்பெனில அடுத்த சீரியலுக்கு புக் ஆவீங்களா? இல்ல வேற ஏதாவது கம்பெனிஸ் வருமா?
அப்படி கிடையாது. அதாவது 1 to 15 அப்படிங்கிற இருந்துச்சுன்னா அதில் டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் வரும். ஒரு 5 டேஸ் வரும். அது கூட கண்டினியூவாக வராது. 2 நாள் கேப்பு, 3 நாள் கேப்பு, திடீர் திடீர்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த 1 to 15ல் அந்த 1 to 15 அவங்களோட டேட்.
ம்.
அதில் நம்ம வேற எங்கே நம்மளோட பர்சனல் ஒர்க் கூட பார்க்க முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதோ, ஏன்னா சடன்லி அவங்க திடீர்னு ஒரு 2 நாளில் ஃபோனில் கூப்பிடுவாங்க, நாளைக்கு ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு.
ஏன்?
அது முன்னாடி சொல்லவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ லக் எனக்கு வந்து 1 to 15 ஈரோடில் ஷூட்டிங் போனோமா, 2-3 நாள் ஷூட் ஒர்க் பண்ணோமா, வந்தோமா, அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க் பார்த்துக்க முடியுது.
ம்.
அதே மாதிரி அங்கே போனாலும் ஒரு 1 வீக் 10 டேஸ் அங்கே ஒர்க் பண்ணிவிட்டு மீதி நாள் என்னால் ரெஸ்ட் எடுக்க முடிஞ்சுது. வீட்டில் பசங்களோட ஸ்பெண்ட் பண்ணுவேன். தேட்டரு சினிமான்னு சொல்லி பசங்களோடைய மேக்ஸிமம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ஒரு சீரியல் கமிட் ஆனா அதாவது அக்ரிமெண்ட் மாரி போடுவாங்களா?
இது வரைக்கும் நான் அக்ரிமெண்ட் போட்டதில்லை. சென்டிமெண்ட்டாக அக்ரிமெண்ட் போட்டாலும் செட் ஆகாது. 1 இயருக்கு அக்ரிமெண்ட் போடுவாங்க, ஆனால் அது தேவையில்லை தான்.
ம். இப்போ ஒரு சீரியல்ல இருக்கோம்னா, அதோட பாசிட்டிவ்னு இருக்கும், நெகட்டிவ்னு இருக்கும்ல. உங்களோட தனிப்பட்ட கருத்து கேட்கிறேன். சீரியல்ல நான் இத்தன வருஷம் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். இப்பவும் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா. சீரியல்ல பாசிட்டிவ் அப்படின்னா இந்த இந்த விஷயங்கள் இருக்குன்னா என்னென்ன சொல்லுவீங்க?
சீரியலில் பாசிட்டிவ் அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் போகிற மாதிரி ரெகுலர் இன்கம், மந்த்லி இன்கம் வரும்.
ம்.
அதை நம்பி நம்ம தைரியமாக இருக்கலாம்.
தைரியமா இருக்கலாம்.
நாங்கள் கொரோனா பீரியடில் கூட ஒர்க் பண்ணோம். பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் நடந்தது, வானத்து போல ஷூட்டிங். யாருமே எந்த போலீஸில் நாங்கள் நைட் ஷூட்டிங் முடிச்சுட்டு வருவோம்.
கேட்க மாட்டாங்க.
நைட்டு 10 o'clockலாம் வருவோம். இல்லை 11:30க்கு ஷூட்டிங் முடிச்சு ரிட்டர்ன் சென்னைக்கு வருவோம். அந்த டைம்லலாம் கூட யாருமே எங்களை கேட்கல, ஃப்ரீயாக விட்டுருவாங்க. ஸோ கொரோனா டைம்லேயே நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே. நெகட்டிவ் சைட். இப்ப நீங்க சொன்னதெல்லாம் வேண்டாம். அதாவது வந்து எனக்கு 9 to 9 14 hours இருக்கும். இதெல்லாம் இல்லாம வேற ஏதாவது ரொம்ப நெகட்டிவா இருக்குமா? இப்ப சீரியல்ல வொர்க் பண்றதுனால இந்த இந்த விஷயங்கள் மைனஸ்ன்னு வேற ஏதாவது இருக்கா?
மைனஸ்னு ஒன்றும் இல்லைங்க, இல்லை.
எதுவுமே கிடையாது. இப்போ சொசைட்டில பாத்தீங்கன்னா, சீரியல் அப்படின்னாலே, "என்னய்யா பாக்குறீங்க? சீரியலையா பாக்குறீங்க? அத பார்த்தா பைத்தியம் புடிச்சிருவீங்கப்பா. யார் யார் கூட ஓடி போறது? எவன் எவன வச்சிருக்கிறது?"
அது வந்து இல்லை, சீரியல்ல அது ஒரு விஷயம் பண்ணுறாங்க.
ஆ.
என்னன்னா அது அது மாறணும். மாறணும்னா நான் பொதுவாக சொல்லிடுறேன், சீரியல்ல மக்கள் பார்க்கறதுக்காக தான் பண்ணுறாங்க. அது வந்து பாசிட்டிவாகவே பண்ணலாம். ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக, ஒரு காமெடியா.
ஆ.
முன்னாடி வந்தது, முன்னாடி எஸ்வி சேகர் சார் சீரியல்ல வரும், இவங்க பாலச்சந்தர் சார் சீரியல்லாம் வரும். நிறைய சீரியல்ல பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் அது வந்து காமெடியாக சில இது காட்டுவாங்க. அந்த மாதிரி காமெடியாக காட்டலாமே, காமெடி சீன்ஸ் பண்ணலாம், நல்ல ஒரிஜினல் லவ் சப்ஜெக்ட் பண்ணலாம். ஏன் அதுக்குள்ளே போக மாட்டாங்க? அதாவது இவங்க என்னன்னா பிரச்சனை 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 இருந்தால் தான் அது டிஆர்பி ஏறுது, அதுக்காக தான் இவங்க வந்து உட்காந்து பார்க்குறாங்கன்னு அவங்க தப்பாக நினச்சிடுறாங்க.
கரெக்ட்.
சினிமா இண்டஸ்ட்ரி கூட அப்படிதான். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 2000 2010 வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லா லவ் சப்ஜெக்ட் தான் வரும். நீங்க தெலுங்கு எடுத்தாலும், ஹிந்தி எடுத்தாலும், மலையாளம், கன்னடம் எல்லா இண்டஸ்ட்ரியுமே லவ் சப்ஜெக்ட் தான் நெறைய வந்துச்சு. விஜய், அஜித் அவங்கெல்லாம் நடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா லவ் சப்ஜெக்ட் தான். லவ் படங்கள் தான் நெறைய வந்துச்சு. நெறைய ஹீரோயின்ஸ் இருந்தாங்க அந்த பீரியட்ல. உங்களுக்கு தெரியும்னு நெனைக்கிறேன். நெறைய ஹீரோயின்ஸ் இருந்தாங்க. நெறைய ஹீரோஸ் இருந்தாங்க. எல்லாமே லவ் சப்ஜெக்ட் தான் வரும். லவ்ல என்ன பிரச்சனை? அந்த மாதிரி தான் இருந்தது இருக்கும்.
ம்.
இப்ப பார்த்தீங்கன்னா, தியேட்டருக்கு போய் படம் பார்க்கறதுக்கே பயமா இருக்கு.
<laughs> வயலன்ஸ்.
எப்ப பார்த்தாலும் வயலன்ஸ் ஜாஸ்தி, வெட்டு, குத்து. அதுதான் நம்ம வெளியில பார்க்குறோமே, வெளியில கேள்விப்படுறோமே. தினத்தந்தி நியூஸ் பேப்பர் எடுத்தாலே நெறைய பிரச்சனைகள் இருக்கு. அத பார்த்தாலே நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிடும். எதுக்கு அது?
ம்.
அதாவது ஒரு மனுஷன் வந்து தியேட்டர்ல போய் ஒரு ரிலாக்ஸ், அதாவது அவன் வீட்டு பிரச்சனைகள் எல்லாமே அத கிளியர் பண்ணணும்.
ரிலாக்சேஷனுக்கு தானே போறோம்.
ஒரு ரிலாக்சேஷன் எங்க கிடைக்கும் அப்படின்னு நெனச்சு ஒரு தியேட்டர் சினிமாங்கிறது அதுக்கு தான். மனுஷங்களுக்காக, நம்ம மக்களுக்காக தான் சினிமா, டிவி அந்த என்டர்டெயின்மெண்ட்லாம் இருக்கு. அத நல்ல விதமாவே குடுக்கலாம். அது ஹிட் ஆகும். அது ஏன் அவங்க பண்ண மாட்றாங்கன்னு தெரியல. அது கதையோடு சார்ந்து, கதையோட டிராவல் ஆனாலே நல்லா தான் இருக்கும். முன்னாடிலாம் 54 எபிசோட்லாம் வந்துச்சு. ஸோ உங்களுக்கு ஸ்டார்ட்டிங், எண்ட் கதை முடிஞ்சிரும். இப்போ 1000 எபிசோடு, 2000 எபிசோடு, 8000 எபிசோடு அப்படின்னு இழுத்துட்டே போயிட்டு இருக்காங்க. எதுக்கு?
அதே மாரி அழுகுற மாரியே காமிச்சிட்டு இருக்காங்களே.
அதுதான் சொல்றேன். ஒரு ஹீரோயின்னா அழுதுட்டு தான் இருக்கணும்.
ரொம்ப நெகட்டிவ்.
ஏன் அவ சிரிச்சா யாரும் பார்க்க மாட்டாங்களா? ஆக்டிவா துரு துருன்னு இருந்தா பார்க்க மாட்டாங்களா? அது அவங்களா ஏதோ இது பண்ணிக்கிறாங்க. அவங்க டிஆர்பின்னு ஒரு விஷயம் இருக்கு.
டிஆர்பி.
முன்னாடி எவ்வளோ ஹிட் சீரியல் வந்து மெட்டி ஒலி சீரியல் வந்தது. குடும்ப சித்தி வந்தது.
சித்தி.
அப்போ அதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு ரீடெலிகாஸ்ட் பண்ணாலும் இன்னைக்கு ஹிட்டு தான். அதுல ஒரு விஷயத்த மட்டும் அவங்க டிராவல் பண்ணி போகலையே.
ம்.
ஸோ எல்லாமே வேணும். ஒரு கதையோட போங்க. கதையோட போய் முடிச்சீங்கன்னா, அது பாசிட்டிவ் தான். அது ஈஸி, எல்லாருக்குமே பிடிக்கும். நல்ல கதை அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே டோட்டலா மாறணும். இந்த இப்போ வந்தது டூரிஸ்ட் ஃபேமிலி வந்தது,
மாமன்.
பறந்து போன்னு ஒரு படம். ஸோ அது பறந்து போ படம் பார்க்கும்போது ஒண்ணுமே இல்ல. சிவா லைட்டா ஒரு காமெடி தான் பண்றாரு. ரிலாக்ஸ்டா இருக்கு. ஸோ லைஃப்ல என்ன அப்படின்னு அந்த ஒரு குழப்பத்துல இருக்க மனுஷங்களுக்கு, மக்களுக்கு அந்த படம் பார்த்து வெளியே வரும்போது மனசே வந்து அப்படியே ஒரு லேசா பஞ்ச் மாதிரி ஒரு 5% அவ்வளோ, அதாவது வெயிட் வந்து ஒரு 5 தான். 5% தான் வெயிட் இருந்தது. அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சிது. சினிமாங்கிறது அதுதான். வெட்டு குத்து அது இதுங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ எல்லாமே தப்பா ஆடியன்ஸ் இதை தான் எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு 500 கோடி, 600 கோடி என்னெல்லாம் சொல்லி படம் எடுத்து அதெல்லாம் பெரிய ஹீரோ அப்படிங்கிறதெல்லாம் யாருமே கிடையாது.
பா.
பெரிய ஹீரோ ஏன் rajini சார் பண்ணாங்க இப்போ ஒரு படம் பண்ணாங்க. லிங்கா இது ஜெயிலருக்கு அப்புறம் கூட ஒரு படம் பண்ணாங்களே, வேட்டையன் இல்லை, வேட்டையன் ஓகே.
வேட்டையனா?
அதுக்கப்புறம் ஒரு படம் வந்து வந்து போனதே தெரியல, லால் சலாம். ஸோ படம் நல்லா இருந்தால் தான் பார்ப்பாங்க, அது யார் நடித்தாலுமே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவா நடிச்சு எவ்வளோ வருஷம் ஆச்சு, இப்போ படம் ரிலீஸ் ஆச்சு, படம் நல்லா இருக்கு. டோட்டலாகவே ஒரு ஆடியன்ஸ் சந்தோஷமா இருக்காங்க, தியேட்டரில் வந்துட்டு ரிலாக்ஸாக இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ நல்ல படங்கள் வரணும், புது புது டைரக்டருங்க வரணும், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
வரணும்.
நீங்கள் 600 கோடி 500 கோடி படம் எடுக்கிறதுக்கு அது ஒரு பெரிய கம்பெனி ஆரம்பிச்சு அது ஒரு 5 கோடி 5 கோடியில் எடுங்களேன், ஒரு 10 பேருக்கு சான்ஸ் கொடுங்களேன்.
ம்.
10 படத்துல ஒரு 3 படம் ஜெயிக்காதா உங்களுக்கு? இன்னைக்கு நீங்க 5 கோடி படத்துல இப்போ எந்த படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது உங்களுக்கு கெயின் 500 கோடி கிட்ட கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, நல்லா போயிருந்தது அப்படின்னாங்க.
நீங்க வந்து அது மொத்தத்துல ஒரு 10 கோடி செலவு பண்ணிருப்பீங்களா? 500 கோடி கிடைச்சிருக்கு. அதே மாதிரி பறந்து போ, கெயின் தானே உங்களுக்கு. இப்போ ஓடிடின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. சினிமாவும் சரி சீரியலும் சரி பாசிட்டிவா கொண்டு போகலாம்.
இப்போ சீரியல்லாம் வந்து ஒரு செட்டு போட்டு எடுக்கிறப்போ கோ ஆர்டிஸ்ட் கூட ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு வைங்களேன், பாலிடிக்ஸ் இல்லாத ஃபீல்டே கிடையாது. இப்போ கோ ஆர்டிஸ்ட் கூட பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை எப்படி மேக்கப் பண்ணுவீங்க?
மேக்ஸிமம் பேச மாட்டோம் யார்கிட்டயுமே. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பிரச்சனை நடந்துச்சு எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல. எனக்கு கோவமே வராது, ஆனால் கோவம் வந்துச்சு ஒரு வாட்டி.
அப்போ எவ்வளோ டென்ஷன் ஏத்திருப்பாங்க?
எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கோவப்பட்டேன். கோவப்பட்டது எல்லாருமே என்னை வந்துட்டு, இவங்களுக்கு கோவம் வருமா? அவங்க ஒய்ஃப் வீட்டில் போயிட்டு கூட கோ ஆர்டிஸ்டோட ஒய்ஃப் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, உங்களுக்கு கோவம் வந்துச்சா, நீங்கள் கோவப்பட்டீங்களா அப்படின்னு அவங்க ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட கேட்குறாங்க. யாருக்காக இருந்தாலுமே சுயம் அப்படின்னு நம்மளை ஏதாவது இது பண்ணும்போது அப்போ அந்த நேரத்தில் நம்ம காட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு.
ஹிட் ஆகும்.
ஸோ அதுதான் தப்பு அவங்க மேலே இருந்துச்சு. அதனால எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணாங்க, கோவப்படணும் அப்படின்னு சொல்லி. ஸோ கோவங்கிறது அது தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்த நிமிஷமே அவங்களுக்கு வந்து சரி வாங்க ஒர்க் பண்ணுவோம், வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நானே இறங்கி எல்லாமே இது பண்ணோம்.
ஆக்சுவலா சீரியல்ல வந்து பணப்புழக்கம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேக்கப் என்னங்க அப்படி போடுறாங்க எல்லா லேடிஸுமே.
இல்லைங்க, லைட் மேக்கப் கூட இருக்கு. அதுதாங்க நிறைய பேருக்கு தெரியாம நிறைய விஷயம் பண்றாங்க, நிறைய ஸ்பெண்ட் பண்றாங்க.
சாரி.
அந்த மேக்கப் கிட்ல பாத்தீங்கன்னா 4-5 ஸ்டிக் இருக்கும், 10 லிப்ஸ்டிக் இருக்கும், எல்லாமே இருந்தது இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் எப்போ அவங்க இது பண்ண போறாங்க? ஸோ அவ்வளோலாம் தேவைன்னு அவசியமே இல்லை. என்ன தேவையோ அது இருந்தால் போதும். தேவையில்லாமல் நிறைய விஷயம் நிறைய செலவு பண்றாங்க. அதுதான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அவங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு டோட்டலா எல்லா மக்களுமே ஒரு மாயையில இருக்காங்க.
ஆமா, இப்ப எல்லாருமே அப்படிதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு மாயையில இருக்காங்க. அவங்க என்ன அப்படிங்கிறத அவங்க உணர தயாரா இல்ல. செலவு காசு இருந்தா தான் இந்த உலகத்துல வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு இதுலயே இருக்காங்க. நமக்கு நம்ம தேவைக்கு வாழணும்னு இருந்தா கொஞ்சம் காசு இருந்தாலே போதும். ஆனா மத்தவங்க பார்க்கறதுக்காக வாழணும்னா தான் நிறைய தேவை. அது மத்தவங்களுக்காக மத்தவங்க எப்பவுமே நம்ம கூட வருவாங்கன்றது கிடையாது.
சொல்ல முடியாது.
இல்ல கிடையாது, வரமாட்டாங்க. அது அவங்க உணரணும்.
ஆக்சுவலா அது சினிமால ஃபீல்ட் அவுட் ஆறவங்க கூட வந்து சீரியலுக்குள்ள வந்துடுறாங்க. இல்ல கொஞ்சம் அவங்களுக்கு அந்த சான்சஸ் கம்மியாகுதுன்னு அந்த விஷயத்த ஸ்மெல் பண்ணும்போது கூட எல்லாருமே சீரியலுக்கு வந்துடுறாங்கல்ல. சோ இதை எப்படி பாக்குறீங்க?
வரணுங்க, எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வரணும். சீரியலுக்கும் வரணும், சினிமாவுக்கும் வரணும். முன்னாடி இருந்ததுங்க, ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி நிறைய டைரக்டர்ஸ் இருந்தாங்க, நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க, சீரியல் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய ஹீரோஸ் இருந்தாங்க சீரியல்லையே, நிறைய ஹீரோயின்ஸ் இருந்தாங்க. ஆரோக்கியமாக தானே இருந்தது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ ஆர்டிஸ்ட் நீங்கள் விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் ஆர்டிஸ்ட், டிவி ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், சினிமா ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், அப்படி தான் இருக்காங்க. காமெடி ஆர்டிஸ்ட் நிறைய பேர் நிறைய பேர் வரணும்.
ம்.
இவங்க வராங்களே அப்படிங்கிறது இல்லை, வரணும். நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டோடு வரணும்.
ஆக்சுவலா உங்களுக்கு வந்து நளினி, அப்புறம் வடிவுக்கரசி இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் இப்ப சீரியல்ல பயங்கரமா கலக்கிட்டு இருக்காங்க. சோ அதை பத்தி சொல்ல முடியும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்ல முடியும்.
வடிவுக்கரசி அம்மா எங்கள் வீட்டுக்காரோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க ரைட்டராக இருக்கும்போது ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால நானும் அந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அம்மன் வேஷம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ ராஜராஜேஸ்வரி சீரியல் பண்ணும்போது அவங்களோட காம்பினேஷன்லாம் நான் நடித்தேன் வடிவுக்கரசி அம்மாவோட. ஸோ எப்போவுமே எங்கே பார்த்தாலுமே அவரை பார்த்தாலே கேட்பாங்க, தாக்ஷா எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்லாம் விசாரிப்பாங்க. என்ன பார்த்தாலும் எங்கள் பாண்டி நல்லா இருக்காங்களா, உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஸோ அந்த மாதிரி பாண்டிங்காகவே விசாரிப்பாங்க. அவங்க படத்துலேயும் ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இது மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ நல்லியம்மா அப்படிங்கிறது வந்து, நல்லியம்மா சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப அவங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன அந்த உயிர் உள்ள வரை உஷா படம் வந்தது இல்லையா, அந்த பீரியட்லேருந்து அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவங்கன்னா எனக்கு ரொம்ப கிரேஸு.
ஒரு கிரேஸ்.
எப்படி பார்க்க மாட்டோமா அப்படிங்கிறதுல ஃபீல் ஆனேன். ஸோ நாங்கள் அருணாச்சலம் ரோட்டில் அங்கே தான் எங்கள் வீடு இருந்தது. அவங்க சிஸ்டர் வீடும் அங்கே தான் இருந்தது. அப்போ எப்பாவது அவங்க வரும்போது நாங்கள் ரோட்டில் வாக்கிங் போயிட்டுருக்கும்போது அப்போது நல்லியம்மா பார்த்துருக்கேன். அப்போ ஜஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஸோ பார்க்கணும்னு நினச்சில, ஜஸ்ட் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கோகுலத்தில் சீதை சீரியலில் தான் நாங்கள் ஒன்றா நடிக்க ஆரம்பித்தோம். அப்போ அம்மாவோட ட்ராவல் பண்ணி ரொம்ப ரொம்ப அவங்க பாசிட்டிவ்னா அப்படி ஒரு பாசிட்டிவ் அவங்க. அவங்கள பற்றி பேசணுன்னா அதுக்கு இன்னொரு நான் இன்னும் நிறைய இருக்குது.
எபிசோட் போயிட்டே இருக்கும்.
அவங்க அவங்க தான் நான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு ரீசன் அவங்க தான்.
KR Vijaya?
அது வந்து எங்கள் சித்தி வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ அந்த டைமில் கேர் விஷயம் அவங்களுடைய சிஸ்டர் பொண்ணு ராகசுதா, அவங்க பெரிய பெரிய பொண்ணாக இருக்கான்னு சொல்லிட்டு அம்மா போயிட்டு தான் அந்த அந்த விசேஷத்துக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணதுனால, ஸோ அப்படி ஒரு லிங்க் வந்து அப்போ நான் அவங்க வீட்டுக்கு போக என்னை பார்த்துட்டு ஐஸ் நல்லா இருக்கு, இவள் நடிக்க வரலாமே அப்படின்னு அவங்க சொன்னதை வச்சு தான் நான் இண்டஸ்ட்ரிக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு.
ம், ம், ம்.
அப்படி தான் வந்தேன்.
ஓகே. இப்போ சீரியல் வந்து இதே நிலைமையில போயிட்டு இருந்தா நெறைய ஃபேமிலிக்குள்ள பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு இப்போ சோசியல் மீடியால நெறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. சும்மா அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா கூட சீரியல பார்த்து கெட்டு போறாயா? இவ சீரியல பார்த்து இது பண்றாயா? அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தப்பான உதாரணமா இப்ப சீரியல காரணம் காட்டுற ஒரு செட் ஆஃப் பீப்பிள் இருக்காங்க. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சீரியல், சினிமா ஆர்டிஸ்ட் அப்படி இப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கோம், சீரியலில் இருக்கோம், சினிமாவில் இருக்கோம். ஸோ எங்களோட மனசு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு ஹோம்லியாக ஃபேமிலி கேர்ளாக குடும்பத்தோடு இருக்கணும். எல்லாருக்குமே அந்த ஆசை தான். நல்லியம்மா கூட அந்த ஆசை தான். எங்களுக்கு நல்ல லைஃப் அமைஞ்சு நல்லபடியாக இருக்கணும். ஆனால் அவங்க ஒரு முத்திரை குத்தி அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு இது பண்ணிடுறாங்க.
ம்.
ஆனால் மற்றவங்கள விட நாங்கள் நல்லபடியாக தான் இருக்கோம். கிடைச்ச வாழ்க்கையை நல்லபடியாக வச்சுட்டு நல்லபடியாக இருக்கும். அதை மீறி அப்படின்னும் போது அது டிப்ரெஷனுக்குள்ளே நம்ம போகிறோம் இல்லைங்களா? டிப்ரெஷனுக்குள்ளே போய் ஒவ்வொருத்தவங்க அது ஸ்டடி இல்லாமல் சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க, அதை தாங்கிக்க முடியாமல்.
ம்.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் போல்டாக வாழ்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து இண்டஸ்ட்ரியை பொறுத்தோ வேலைகளை பொறுத்தோ இல்லை, அவங்கவுங்க மனசை பொறுத்து தான் இருக்குது.
பொறுத்து.
அவங்க நல்லபடியாக வாழறதும் ஸ்போர்ட்டிவாக. எனக்கு நான் சொல்கிறது என்னென்னா, பெண்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவ்வளோதான். யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ஸ்டார்டிங்லேருந்தே அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது உண்மையிலே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது அந்த ரெண்டு ஜீவன் தான். அதை தவிர வேற யாருமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க கடைசி வரைக்கும். அவங்க எது சொன்னாலுமே கேட்டு நடங்க, வழி நடங்க.
இண்டஸ்ட்ரியில தக்க வச்சுக்கிறதுக்குன்னு ஏதாவது பண்ணணுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அப்படிலாம் ஒண்ணும் தேவையில்ல.
தக்க வச்சுக்கணும்னா நீங்கள் ஆட்டிடியூட் காட்டாம, ஆட்டிடியூட்
அதான் கேட்கிறேன். சில பேர் டக்குன்னு கொம்பு முளைச்சிரும்ல.
இல்லாமல் நான் தான் நான் தான் அப்படின்னு இல்லாமல் ஹம்பலாக இருங்க, எல்லாருக்கிட்டும் ஃப்ரெண்ட்லியாக இருங்க. வாய்ப்பு வந்துச்சுன்னா அதை நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணுங்க.
ஒரு கேரக்டரா நீங்க மாறி நல்லபடியா ட்ரெஸ் பண்ணி, இப்போ நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போனா நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போறோம்ல, அந்த மாதிரி உங்க கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கேரக்டரா வாழுங்க.
ஆமா.
அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி, ஒரு கிராண்டு ரிச் ஃபேமிலியாக இருந்தால் ரிச்சாக ட்ரெஸ் பண்ணுங்க.
சூப்பர்.
மிடில் கிளாஸாக இருந்தால் மிடில் கிளாஸாக நம்ம வீட்டில் எப்படி இருப்போம் அந்த மாதிரி இருங்க. ஸோ டிவிங்கிறது லைவாக தான் இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு கேரக்டராக வாழுங்க, அதை யூட்டிலைஸ் பண்ணுங்க. நல்ல ரிச் சீனில் வரும்போது நான் எல்லாருக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறது அதுதான். என்னோட கோ ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் வந்து நமக்கு ஒரு கேரக்டர் கிடச்சிடுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ண, கலர்ஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணுங்க, நல்லா நல்ல சாரியாக நல்ல நல்ல சாரீ ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன். பண்ணிட்டு அப்போதான் இந்த சீரியல் பார்த்தா நமக்கு நெக்ஸ்ட்டு ஒரு வாய்ப்பு வரும்.
ஆப்பர்ச்சுனிட்டி வரும்.
அதுக்கு தகுந்த மாதிரி நடங்க. கம்பெனி கொடுக்க கம்பெனி கொடுக்கும். எதுக்கு நீங்கள் அவங்களே எதிர்பார்க்குறீங்க? ஃபஸ்ட்டு கம்பெனி கொடுத்தா கூட யாருன்னா யூஸ் பண்ணது தான் கொடுப்பாங்க. அது உங்களுக்கு தேவையா?
ம்.
அது வேண்டாம்ல. ஸோ நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா இதுலேருந்து தான் சம்பாதிக்கிறீங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறீங்கல்ல, அதை தக்க வச்சுக்கணுன்னா இதெல்லாம் தான்.
கரெக்ட். சீரியல்ல வேற என்னென்ன விஷயங்கள் மாறணும்னு ஃபீல் பண்றீங்க?
சீரியலில் மாறணுங்கிறது ஒன்றும் இல்லை. ஒரு கடவுள்கிட்ட கேட்குற விஷயம் என்னன்னா 9 to 6 அது வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
<laughs>
சீரியல்னு கிடையாது, எல்லா வேலையுமே. ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், அது அவங்க ரெண்டாக பிரித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். யாராக இருந்தாலுமே 9 to 6 work அப்படிங்கிறது பிரித்தாங்கன்னா கடவுளுக்கு thanks சொல்லலாம். சண்டே ஒரு நாள் லீவ், ஸ்கூலில் கூட சாட்டர்டே ஆஃப் டே ஸ்கூல் தான்.
லீவு.
அதெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
எவ்வளோ ஜாலியா இருக்கும்ல.
இன்றைக்கி எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம், எதுக்குன்னு தான் தெரியல. ஸோ பணம் பின்னாடி ஓடிட்டுருக்கோம்.
<laughs>
அதை புரிஞ்சு செயல்பட்டு இருந்தாங்கன்னா எல்லாமே மாறும். ஆனால் இந்த நிலை மாறுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ரொம்ப அழகா பேசுனீங்க. அதாவது ஒரு ஒரு ஹம்பிளா, ரிலாக்ஸா நெறைய விஷயங்கள் வந்து THIRAI MOZHI நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட லைஃப்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே. ஸோ மிக்க மகிழ்ச்சி. நன்றி மேம்.
நன்றி. Thank you.